வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு பத்து தொகுதிகளில் அதிமுக வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு சொல்லி உளவுத்துறை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் உளவுத்துறையில் சில முக்கியமான அதிகாரிகள் வந்து தொடர்பில் இருக்கிறாங்க. அவங்க மூலமாக நாடாளுமன்ற தேர்தலில் என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது தான் இவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து தொகுதிக்கு மேலே அதிமுக மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னே எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆயிட்டார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதமும் மிக குறையும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஒற்றை தலைமைக்கு வந்த பிறகு இப்படி வாக்கு சதவீதத்திலும் சரி, கட்சியில் வந்து ஜெயிக்கவே முடியாது, பத்து தொகுதிக்கு மேலே வந்து மூணாவது இடம் இல்லை நாலாவது இடம் போகும் அப்படின்னு சொன்னால் என்ன நினைப்பாங்க தொண்டர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவர் போயிட்டார். அதனால தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்து மேலே சொல்லிட்டார், குளறுபடிகள் நிறைய நடந்திருக்கு, அதிமுக வாக்கு வங்கிகள் எல்லாமே வந்து ஒரே வீட்டில் ஒரு பத்து வாக்கு இருக்குன்னா ரெண்டு வாக்கு தான் செலுத்துகிற மாதிரி இருந்துச்சு, மீதி எட்டு வாக்குகளை வந்து திட்டம் போட்டு அதிமுக வாக்குகளை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்து மேலே ஒரு குற்றச்சாட்டை சொன்னார். ஏன் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை விட்டுட்டாங்க. இவங்க போய் செக் பண்ண வேண்டியது தானே, செக் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, பூத்து கமிட்டிலையுமே ஆள் இல்லை. ஒற்றை தலைமை வந்த பிறகு அதிமுக மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடோடு இருக்குது, கட்டுக்கோப்பாக செயல்படுது, இனிமே பார்த்தீங்கன்னா எழுச்சியாக செயல்படும் அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் தான் என்ன செஞ்சிருக்கிறாரு, வேலுமணிட்டெல்லாம் ஆலோசனை பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு இடையில ஓபிஎஸ் தரப்பில் வந்து ராமநாதபுரத்தில் நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம், திரும்பவும் ஜெயித்த பிறகு அதிமுக ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும், யாருமே பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய ஆதரவாளர்கிட்ட பேசும்போது அவங்க எல்லாமே என்ன செஞ்சுட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் ஒரு அதிமுக உருவாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சை உருவாக்கி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் அதிமுகவுக்குள்ள இது வரைக்குமே வந்து உட்கட்சி பூசல் இருக்குது, ஆனால் அது வெளியே தெரியாமல் இருக்குது. அதை சமாளிக்கணும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியோட வேலை. அதனால தான் வேலுமணியை கூப்பிட்டு நீங்கள் வந்து வேலுமணி மூலமாக தான் கட்சியை பாஜக உடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி போகுது, நீங்கள் செய்தியாளர் சந்திச்சு அப்படிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே வேலுமணி வந்து செய்தியாளர் சந்தித்தார். சந்தித்தவர் என்ன பேசினார், எடப்பாடி பழனிசாமி எங்கள்கிட்ட ஆலோசனை பண்ணாமல் வந்து அவர் எந்த விஷயமுமே எடுக்கிறது இல்லை, எங்களை ஆலோசனை பண்ணி தான் எடுக்கிறாரு, அதனால் எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்படி பேசினது தான் இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி எதுக்காக ஒற்றை தலைமை நோக்கி வந்தார்? இப்போ ஜெயலலிதா இருக்கிறாங்க, இருந்தாங்க. அவங்க இருந்தபோது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க, அந்த முடிவை இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே வந்து செயல்படுத்த வைப்பாங்க. அதுதான் அவங்களுடைய ஆளுமை. அந்த ஆளுமை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருந்தார். சொன்னவர் இப்போ வந்து ரெண்டாம் கட்ட தலைவரோட வேலுமணி, தங்கமணி, ஜெயகுமார், கே பி முனுசாமி இவங்கள்ட்டெல்லாம் வந்து ஒரு ஆலோசனை பண்ணி தான் இவர் முடிவு எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வேலுமணி வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிட்டார். ரெண்டாம் கட்ட தலைவர்களை ஆலோசிக்காமல் அவர் எந்த முடிவும் எடுக்கிறதில்ல அப்படின்னா எதுக்காக ஒற்றை தலைமை அப்படிங்கிற கேள்வியை இப்போ எழுந்திருக்கு. வேலுமணியை வச்சு த உட்கட்சி பிரச்சனையை வந்து சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சா இப்போ வந்து வேலுமணி பேசின அந்த விஷயம் வந்து வேறு ரூட்டில் பூதாகரமாக கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. அப்போ உட்கட்சி பூசல் இருக்குது, உட்கட்சி பிரச்சனை இருக்குது. அந்த விஷயத்தை மறைக்கிறதுக்கு வேலுமணியை விட்டு பேச விட்டா வேலுமணி பேசுனதே ஒரு பிரச்சனை ஆகிடுச்சு. இப்போ இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பயங்கரமான ஒரு குழப்பமாக இருக்குது. இன்னும் நாலாம் தேதி எப்போ வரும், ரிசல்ட்டு எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு திக்கு திக்குன்னு இருக்கார். எங்கேயாவது ஒரு பத்து தொகுதினா பத்து பன்னெண்டு தொகுதி அப்படின்னா அந்த தொகுதியில் அதிமுகவை பாஜக முந்திருச்சு அப்படின்னாலும், பாஜக அதிமுக ஈக்குவலாக ஒரு வாக்கு சதவீதத்தை வாங்கிருச்சு அப்படின்னாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இன்னமும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், ஜூன் நாலு தானே, நாலு வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியல, தேர்தல் முடிவு எப்படி வரும்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து தேர்தல் இதுக்காக ச சரியான ஒரு பிளான் போடலை, கூட்டணியும் அவர் எதிர்பார்த்த கூட்டணியும் வரல, பாஜக விட்டு வெளியே போனது அவர் தப்பு அப்படின்னு இப்போ உணர ஆரம்பிக்கிறாரு. எல்லா விஷயங்களுமே நடக்குது. அவர் பேச்சை யாருமே பெருசாக கேட்கவே இல்லை, மாவட்ட செயலரும் கேட்கல, முன்னாள் அமைச்சர்களும் கேட்கல அப்படிங்கிறது தான் இன்றைக்கி தெளிவாக தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டு சரியா தப்பா அப்படின்னு புரிஞ்சு எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சி இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதும் அதுக்கப்புறம் தான் முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிமுக தொண்டர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.